சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். மகாபெரிவா ஆந்திராலேருந்து தமிழகம் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கார். அந்த சூழ்நிலையில ஆந்திராவை விட்டு கிளம்பி தமிழகத்துக்கு வர போறார். அப்போ வந்து ஆந்திரால இருக்கக்கூடிய மக்கள் சிலர் வந்து பெரியவா இங்கே சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிச்சு 3 மாத காலங்கள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை இங்கே பண்ணணும்னு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு பெரியவா சொன்னார், இடம் சரியா அமைஞ்சுதுன்னா நான் பண்றேன், அதுக்கு தகுந்த வசதி இருந்ததுன்னா, சந்திரமௌலீஸ்வரருக்கு ஏற்ற வசதி இருந்ததுன்னா நான் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதை தன் காரியஸ்தர்கள் கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் போய் அனுப்பிச்சு பார்த்துட்டு வர சொன்னார். பார்த்துட்டு வந்தோடனே இடமும் சரியா அமைஞ்சுது. பார்த்தா எல்லா ஊர்லேயும் வில்வ மரம் இருக்கும். சந்திரமௌலீஸ்வரருக்கு திரிதளமா இருக்கக்கூடிய வில்வம் ரொம்ப முக்கியம். அப்ப பார்க்கும் பொழுது அந்த இடத்தை சுத்தி வில்வம் இல்லை. பெரியவா சொன்னார், சரி சந்திரமௌலீஸ்வரர் சித்தம் என்ன நடக்கிறதோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் பெரியவா கிளம்பிட்டார். மறுநாளைக்கு பார்த்தா ஒரு குடலையில வில்வம் அழகா திரிதளமா வில்வம் பிரிச்சு வச்சிருக்கா. யாரு பிரிச்சு வச்சான்னு தெரியல, ஃபுல்லா பிரிச்சு வச்சிருக்கா அந்த குடலை ஃபுல்லா. இதே மாதிரியே ரெண்டாவது நாளும் நடந்தது, மூணாவது நாளும் நடந்தது. பெரியவா சொன்னா தன் கைங்கரியம் பண்றவார்களை பார்த்து, நீங்க யாராவது பிரிச்சு வச்சேலா வில்வத்தை அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல பெரியவா அப்படின்னு சொன்னோன்னே, நாலாவது நாள் பெரியவா சொல்றா, யாரு பிரிச்சு வைக்கிறான்னு போய் கண்டுபிடிச்சுன்னு வாங்கோ அப்படின்னு சொன்னோன்னே, 4 மணிக்கெல்லாம் இவ அந்த கரெக்டா எழுந்திருந்து அவ அதை பார்க்கறா. ஒரு சின்ன 12-13 வயசு பையன் தினமும் இந்த மாதிரி 3 நாளா பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டு அவன் வந்து யாருக்கும் தெரியாம போயிடுறான். அப்ப பெரியவா வந்து அந்த பையனை அழைச்சின்னு வாங்கோன்னு சொல்லியிருக்கான். அதனால அந்த பையனை கூப்பிட்டு, இந்த மாதிரி உன்னை மகாபெரிவா பார்க்கணும்னு கூப்பிடுறாருப்பா, நீ வா அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்றா. அந்த பையன் சொல்றான், அந்த சாமிலாம் ரொம்ப பெரியவங்க, நான் உங்களை பார்க்கறதுக்குவே எனக்கு பயமா இருக்கு, நான் வரலை அப்படிங்கிறா. அப்போ வந்து சொல்றா, இல்லை அவர் மகாபெரிவா தான் உன்னை அழைச்சின்னு வர சொன்னார்ப்பா, நீ வா அப்படின்னு சொன்னோன்னே பெரியவா கிட்ட நேரா அந்த பையனை அழைச்சின்னு போறா. நீ டெய்லி சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக வில்வம் எடுத்துன்னு வச்ச இல்லையா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளுப்பா அப்படின்னு பெரியவா சொல்றார். பெரியவா கிட்ட அந்த பையன் 2 வரம் கேட்கறான். ஒன்று நான் இப்ப சொல்லுவேன், இன்னொன்று நீங்க ஊருக்கு போகும்போது சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு மகாபெரிவா சொல்றார். முதல்ல ஒன்னாவது உன்னோட வேண்டுதலை சொல்லு அப்படிங்கிறார்.
தினமும் நான் வருவேன். எனக்கு வந்து எங்க அப்பா வந்து புரந்தரதாசர் பாட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதை நான் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு எதிர்க்க இருந்து பாடணும் அப்படின்னோடனே, உன் பேர் என்னப்பான்னு கேட்டார். அந்த பையன் சொன்னான், புரந்தர கேசவலு அப்படின்னு சொன்னான். சரிப்பா நீ பாடு அப்படின்னு சொன்னார். பெரியவா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தன் அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு தினமும் வந்து கேட்பார். ஏதாவது தவறு இருந்தா கூட திருத்தி அழகா சொல்லி கொடுப்பார். சரி, நேரா என்னாச்சு, இப்படியே கொஞ்ச நாள் ஆயிருந்தே இருந்து சாதுர்மாசியம் முடிஞ்சுது. சாதுர்மாசியம் முடிஞ்சோடனே பெரியவா ஊருக்கு கிளம்ப போறா. இப்படி கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்ப வரா. அன்னைக்கு ரெண்டாவது கேட்கிறேன்னு சொன்னியப்பா சொல்லு அப்படின்னார். அந்த பையன் கேட்டான், மோட்சம் வேணும் அப்படின்னா. பெரியவா எல்லாரையும் பார்த்து, என்ன கேட்கிறான் பாத்தியா, என்ன கேட்கிறான் பாத்தியா அப்படின்னார். எப்படிப்பா உனக்கு இப்படி கேட்கணும்னு தோணித்துன்னு மகாபெரிவா அந்த பையனை பார்த்து கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், எங்க அப்பா உங்களை மாதிரி யாரையாவது பெரியவங்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அது இது வேணும்னு கேட்காத, அச்சு பிச்சுன்னு எதுவும் கேட்க வைக்காத, மோட்சம் வேணும்னு கேளு, அடுத்த பிறவி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேளு அப்படின்னு சொல்லி கொடுத்தார் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அந்த கேட்கக்கூடிய ஒரு அருமையான பெரியவா, கேட்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு எண்ணத்தை பெரியவா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாட்டாம போன்றவர்களை பார்த்து சொல்ற, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு விஷயம், இந்த பையனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உடம்பு சரியில்லைன்னா எனக்கு மடத்துக்கு டெலிகிராம் கொடுத்துரு அப்படின்னு சொல்றார். இது இப்படி சில வருடங்கள் ஆச்சு. பெரியவா ஒரு நாளைக்கு இப்படி காமாட்சி அம்மன் குளத்துல இருந்துட்டு 7 தரம் குளிச்சுட்டு அனுஷ்டானம் பண்ணி குளிச்சுட்டு அனுஷ்டானம் பண்ணி ஏதோ பண்றா. பெரியவாளை பார்த்து அதை எல்லாரும் கேட்கிறா, பெரியவா யாராவது நாங்க அபராதம் பண்ணிட்டோமா, தப்பு பண்ணிட்டோமா, மன்னிச்சிடுங்க பெரியவா அப்படின்னு கேட்கிறார். அங்கேருந்து ஒரு டெலிகிராம் வந்தது. பெரியவா சொன்னா, நீ படிக்க வேண்டாம் அப்படின்னார். நம்ம ஏற்கனவே அந்த புரந்தர கேசவலுன்னு ஆந்திரா கிட்ட ஒரு பையனுக்கு நம்ம சொன்னமே ஞாபகம் இருக்கா? அந்த பையன் காலகதி அடைஞ்சுட்டான். அவனுக்கு 7 பிறவி இருந்தது. அந்த 7 பிறவியும் 7 வாட்டி ஸ்நானம் பண்ணி எடுத்திருக்கேன் அனுஷ்டிச்சு அப்படின்னு சொன்னார். ஏன் என்ன விஷயம் இதுல இருந்துன்னா, தெய்வமே ஒரு சுலபமா மோட்சம்னு கேட்டா கொடுக்காது, ஆனா குருநாதர் கொடுப்பார் அப்படிங்கிறதாக மகாபெரிவா கொடுத்தாங்கிறதுனால இந்த ஒரு அற்புதமான ஒரு செயல் நிறைய மகான்களால கூட அபூர்வமான ஒரு விஷயம், அபூர்வமான விஷயமா பார்க்கப்படுகிறது. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.